ஹாய் உறவுகளுக்கு வணக்கம். எங்கள் எஸ்டேட்டில் முன்னாடி இங்கே இருந்தவங்க எல்லாமே இப்போ வந்து இது கொடையும் டிஃபன் பாக்ஸு ஹாட் பாக்ஸும் கொடையும் மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, குழந்தை பிள்ளைகளுக்கு. இது வந்து உதவிக்கரங்கள், சவராங்காடு உதவிக்கரங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, எல்லார் கையிலையும் கொடையும் ஹாட் பாக்ஸும் கொடுத்துருக்குறாங்க. இவங்க எல்லாம் தான் உதவி பண்ணியிருக்காங்க. அந்த பின்னாடி நிற்கிறவங்க எல்லாம் தான் உதவி பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் தான் தலைவர்கள். இவங்க எல்லாமே ஃபோட்டோ எடுக்கிறவங்க எல்லாம் தான் சேர்ந்து மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்களும் யார் யாருக்கெல்லாம் இப்படி உதவி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இதே போல் நீங்கள் எல்லாருமே உதவுங்க. நம்ம வச்சுட்டு நாளைக்கு இதாக இருக்கிறது இல்லை, என்ன சொல்கிறது, நம்ம ஒருத்தருக்கு உதவி பண்ணோம்னா கடவுள் நம்மளுக்கும் செய்வார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்க எல்லா கையிலையும் இருக்குது.